ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஆ.ராசா இருக்கார்ல, ஆ.ராசா திமுகவுடைய ஆகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த அறிவுக்கு சொந்தக்காரர். அவர் போயிட்டு ஒரு இடத்துல ஒரு இளைஞன் கிட்ட வாயை கொடுத்து வாங்கி கட்டியிருக்காரு. திமுகனா யாரு, திமுக என்னவெல்லாம் செய்யும், எதையெல்லாம் எப்படியெல்லாம் மூடி மறைக்குன்றதுக்கு இந்த காணொலி ஒரு ஆகச்சிறந்த உதாரணம். ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி வந்து கேள்வி பதில் மாதிரியான நிகழ்ச்சி. கீழே வந்து உறவுகளை அமர வச்சு அவர்கள் வந்து கேள்வி கேட்பதும் அங்கே வந்து இருக்க விருந்தினர் வந்து பதில் சொல்வதுமாக அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்குது. அதில் வந்தவர் தான் நம்ம அண்ணா ஆ.ராசா அவர்கள். அவர் வந்து இந்த பாஜக மக்களை எப்படியெல்லாம் அழிக்கிறது தெரியுமா? மணிப்பூரிலே நடந்த கலவரத்தை நம்மளால் வந்து சகித்து கொண்டு போக முடியுமா? அவர்கள் எவ்வளவு கொடுமையை செய்கிறார்கள். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஸ்டாலின் மாதிரி ஒருவர் முதலமைச்சராக இல்லாமல் இருந்தா, ஸ்டாலின் இருக்கிறதுனால மட்டும்தான், வேறொருவர் எடப்பாடி மாதிரி ஒருத்தர் முதலமைச்சராக இருந்திருந்தா தமிழ்நாடு இன்னைக்கு நாசமா போயிட்டு இருக்கும். தமிழ்நாடு இன்னொரு மணிப்பூராக மாறி போயிருக்கும். அதற்கான திட்டங்களை இந்த பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பாஜக போடும் 1000 திட்டங்களையும் போர்வால் கொண்டு எதிரில் நின்று நம்ம மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்த்து வீழ்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் பல விதமா உருட்டுறார். அப்போ எதிரில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. அது என்னன்னா,
மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போலீங்க? இங்க இருந்து சமூக நீதி கேள்வி எழுப்புறோம். ஆனா இங்க இருக்க வேங்கை வயலுக்கு ஏன் முதல்வர் போகலன்னு சொல்லி இது சமூக நீதி அநீதி இல்லையா? அது இல்ல, வேங்கை வயலோட டென்சிட்டியும் மணிப்பூரோட டென்சிட்டி ஒண்ணு இல்லைங்களா? எல்லாமே அநீதி அநீதி தாங்க சார்.
மணிப்பூர்ல நடந்ததெல்லாம் இருக்கட்டுங்க, மணிப்பூர்ல நடந்ததை பாஜக செய்தது தவறு, அதை நம்ம யாரும் வந்து குறை சொல்லவே இல்லை, அதை யாரும் வந்து நியாயப்படுத்தவே இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய சமூக நீதி ஆட்சி இருக்குல்ல, நீங்கள் பேசக்கூடிய சமத்துவ ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, பெண்ணிய விடுதலைக்கான ஆட்சி இருக்குல்ல, அந்த ஆட்சியில வேங்கை வயல்ல ஒரு சம்பவம் நடக்குதுங்க. வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலப்பது நியாயமா? அதை இதுவரை கண்டுபிடிக்காத திமுக அரசு கையாலாகாத அரசு இல்லையா அப்படின்ற கேள்வியை அந்த இளைஞன் ஆ.ராசா முகத்துல கொத்தைய காரி துப்புற மாதிரி ஒரு கேள்வி கேட்டாப்ல. இப்போ மேடை, பொது மேடை, அந்த இடத்துல வந்து வீடியோலாம் கவர் ஆயிட்டு இருக்கு. என்னைக்குமே வந்து ஆ.ராசாவுக்கு ஒரு திறமை, எதை வேணா அவரால் வந்து மழுப்பி பேச முடியும். பெரியார் வந்து தன்னுடைய மனைவியே வேசியா இருக்கிற மாதிரி எல்லாரும் போய் வேலை பேசுங்கன்னு சொன்னார்னா அதற்கு ஒரு காரணம் சொல்லுவார். அது பெரியாரே யோசிச்சிருக்க மாட்டார், பெரியாரே யோசிச்சு இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாரு. இவர் யோசிச்சு ஒரு வேலையை சொல்றார். அந்த விதத்துல உண்மையிலே திறமைசாலி ஆ.ராசா அவர்கள். அவர் சொல்றாரு, அங்க நடந்தது வந்து கலவரம். 2 பெண்களை உடைகள் இல்லாம எல்லா உடையும் கழட்டிட்டு ஊர்வலமா கூட்டு போய் சுட்டு கொல்வதையும் இங்கே நடந்த தனிநபர் பிரச்சனையும் நீங்க எப்படி ஒன்னாக்கலாமா, அதுவும் இதுவும் ஒன்றா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அதே கேள்வியை நாம ஆ.ராசா அவர்களிடத்துல எழுப்புறோம். மணிப்பூர்ல பாஜக ஒரு கலவரத்தை செஞ்சது. அங்க வந்து பெரியார் பிறக்கல, என்ன அங்க வந்து பெரியார் இல்லை, சாதியை ஒழிக்கல. அங்க வந்து ஒரு அராஜகம், மிகப்பெரிய ஒரு கலவரம்னு வச்சுக்கோங்களேன். அது கலவரத்துல வெட்டிக்குவான், குத்திக்குவான், என்னென்னோ நடக்கும். அந்த கலவரத்துல 2 பெண்களை கொண்டு போய் சுட்டாங்க. அதை யாரும் நியாயப்படுத்த முடியாது, அது நியாயம் கிடையாது, அது அநீதி. அதற்கு வந்து அனைத்து மக்களும் தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இல்ல, உலக அளவுல மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு வந்தது. அதை வந்து எல்லாருமே வந்து இதை ஏற்க முடியாது, இது வந்து அநீதி அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா சமூக நீதி அரசுன்னு ஒன்று இருக்குல்ல, சமூக நீதி கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதற்கு நம்ம எராமிச சுபவீர பாண்டியனை தலைவராக போட்டு வச்சிருக்காங்க. இந்த சமூக நீதி அரசு ஆட்சி ஆளுது, 4.5 ஆண்டு காலம் ஆட்சி ஆளுது. இந்த 4.5 ஆண்டு காலத்துல ஒருத்தனை வந்து உண்மையிலேயே நிர்வாணப்படுத்தி சுட்டு கொல்லலாம். இவர்கள் பண்ண காரியத்திற்கு ஒருத்தவனை நிர்வாணமாக்கி சுட்டு கொல்லலாம். ஆனால் ஒருத்தவன் தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, இப்ப ஆ.ராசா தண்ணி குடிக்கிறார், ஒரு கிளாஸ்ல தண்ணி குடிக்கிறார். அந்த கிளாஸ்ல கொஞ்சோண்டு ஒருத்தவனோட சிறுநீரை கலந்து கொடுத்துட்றாங்க, இல்ல கொஞ்சம் மலத்தை கலந்து குடிச்சிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தெரியல, அது கல வண்ணம் தெரியல, அவர் வந்து குடிச்சிடறாரு. குடிச்சதுக்கு அப்புறம் ஐயோ இதே ஐயா குடிச்சிங்க, இதுல சிறுநீர் கலந்துருந்தது, இல்ல கொஞ்சம் மலம் கலந்துருந்தது, கொஞ்சம் அழுக்கு கலந்தது. ஒன்றும் இல்லை, ஒரு மங்கலா இருக்கிற தண்ணியை குடிப்போமா நம்ம? லேசா கொஞ்சம் கலர் மங்கி போயிருக்கக்கூடிய தண்ணியை குடிப்போமா? குடிக்க மாட்டோம். ஏன்னா குடிக்கிற தண்ணி சுத்தமா இருக்கணும்னு நினைப்போம். அப்படி கொடுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆ.ராசா அவர்களுக்கு. மறுநாள் நல்ல தண்ணியே குடிக்கிறார், நல்ல பியூரிஃபை பண்ண தண்ணியை அவர் குடிக்கிறாருன்னா அவர் குடிக்கும்போது என்ன ஞாபகம் வரும்? நேற்று குடிச்ச தண்ணியில மலம் கலந்துருந்தது. அது அவங்க மனசுல போய் படி காலத்துக்கும் வந்து அது மிகப்பெரிய ஒரு இழிவா மாறும். அது வந்து அவர்களாலேயே அவர்களை ஜீர்ணித்துக்க முடியாது, அவர்களாலேயே அதை ஏத்துக்க முடியாது. அப்படி ஒரு மன நோய்க்கு ஆளாயிருவாங்க. ஆனா இதையெல்லாம் தெரிஞ்சு கொண்டு ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர், ஒரு எம்பியாக இருக்கக்கூடியவர், மிகப்பெரிய அறிஞன் என்று சொல்லக்கூடியவர் அதை வந்து மழுப்புறாரு. இது வந்து சாதாரணமா 2 பேருக்கு நடுவில் நடந்த பிரச்சனை, ஒரு தனிநபர் பிரச்சனை. எப்படி ஒரு குடிநீர்ல மலம் கலப்பது, ஒரு சமூக மக்கள் முழுக்க அந்த தண்ணியை குடிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல குடிநீர்ல மலம் கலப்பது என்பது அது வந்து ஒரு தனிநபர் பிரச்சனைங்க. ஆனா மணிப்பூர்ல நடந்தது அது வந்து ஏற்கவே முடியாதுங்க, அது கண்டிக்கத்தக்கதுங்க, அது வந்து போராட வேண்டியதுங்க. இதெல்லாம் மனுஷனா இருப்பான்னு நினைக்கிறீங்க? உண்மையிலே வாய்ப்பு இல்லை, உண்மையிலே வாய்ப்பு இல்லை. இப்போ சமூக நீதி பேசுற ஒரு அரசு இருக்குங்க. இப்போ மற்றவங்க பண்ணலாம், அதிமுக அரசு பண்ணலாம், இல்லை பாஜக பண்ணலாம்.
திமுக ஆட்சி செய்யுது. திமுக ஆட்சியில சேலத்துல ஒரு ஒரு கோயிலுக்குள்ள ஒருத்தன் போயிடுறான். எதுக்கு? சாமி கும்பிட்றதுக்காக. சாமி கும்பிட்றதுக்கு ஒரு கோயிலுக்குள்ள ஒருத்தன் போறான். அவனை ஒட்டுமொத்த ஊரையும் கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு அதுக்கு நடுவில் அவனை நிப்பாட்ட வச்சு திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் கெட்ட வார்த்தையில பேசுறாரு. வீரபாண்டியை சேர்ந்த அவரு கெட்ட கெட்ட வார்த்தையில போட்டு திட்டுறாரு அவனை. அசிங்கமா பேசுற, உன்னை வந்து அவ்வளவுதான், உங்களை அறுத்து போட்டுருவேன், உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியுமா, ஏன்டா நாயே உன்னை வந்து இப்படி விட்டா நீ கோயிலுக்குள்ள போய் வருவியா, கோயிலுக்குள்ள போறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு. சாமி தாங்க கும்பிட போனான், சாமி தான் கும்பிட போனான். ஆனா இதையெல்லாம் ஆ.ராசா கண்ணும் தெரியாது காதும் கேட்காது. ஆ.ராசா அவர்கள் சொல்லுவார், என்னை படிக்க வைத்தது பெரியார் தான், நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துல பிறந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அது காரணம் திமுக தான். நீ சொம்படிக்கிறதுனால திமுக உன்னை அந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டுச்சு. அதாவது வந்து தன்னுடைய இனத்தையே பலி கொடுத்து தான் மட்டும் வளரணும்னு நினைக்கிறவங்களாம் இப்படிதான் இருப்பான். ஒரு ஆட்சி, சமூக நீதி ஆட்சினா என்ன? இங்க வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கணும், அனைத்து சமூகங்களும் ரொம்ப பாதுகாப்பா வாழணும், யாருக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி வாழ முடியலன்னா அது சமூக நீதி ஆட்சியே கிடையாது. இப்ப நல்லா பாருங்களேன், இப்போ வந்து ஒரு ரொம்ப குக்கிராமம், அது பெரிய கிராமம்லாம் கிடையாது. வேங்கை வயல் என்பது பெரிய கிராமம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன குக்கிராமம். மொத்தமாகவே ஒரு 150 வீடு இருக்கும். அந்த 150 வீடு இருக்கிற இடத்துல இந்த காவல்துறையால யார் பண்ணாங்கன்னு 4.5 ஆண்டு காலமாக கண்டுபிடிக்க முடியல. 4.5 வருஷம் ஆட்சியே முடிய போகுது. இந்த ஆட்சி முடிய போற சமயம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவர்களால் அதை கண்டுபிடிக்க முடியல, யார் தான் அதை கலந்தாங்க அப்படின்னு. ஏன்னா அதை கண்டுபிடிச்சிட்டா இந்த ஓட்டு இருக்குல்ல, அந்த தப்பு செஞ்சாங்கல்ல, தப்பு செய்தவரோட ஓட்டு நமக்கு விழாது. அது அந்த ஊர்ல மட்டும் பாதிக்காது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் முதல்வர் வந்து நம்மளுக்கு எதிராக வந்து செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கு விழாம போயிடும். அப்ப எவன் செத்தாலும் நம்மளுக்கு கவலை கிடையாது, எவன் எப்படி செத்தாலும் கவலை கிடையாது, நம்மளுக்கு தேவை வாக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. இவ சொன்னாரு, அங்கே நடந்தது ஒரு தனிநபர் பிரச்சனை அப்படின்னா இங்க கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு மேல ஆணவ படுகொலை செய்திருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில மட்டும் 30 பேருக்கு மேல ஆணவ படுகொலையால் கொல்லப்பட்டிருக்காங்க, சாதியால வெட்டி கொன்னு இருக்காங்க. அதற்கு இந்த திமுக அரசு செய்த நடவடிக்கை என்ன? அதை தடுத்து நிறுத்த இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய திட்டம் என்ன? ஒன்றும் கிடையாது, எதையும் செய்ய போறதும் கிடையாது. ஆனால் ஒரு மேடையில ஏறி நின்னுட்டா இவர் மட்டும்தான் அறிவாளி, கீழே இருக்கிறவன எதை கேட்டாலும் அவன் வந்து காதை பொத்திட்டு வாயை பொத்திட்டு கம்முன்னு போயிடுவான் அப்படின்னு நினப்பு. இங்க இவர்கள் சாதியை வளர்க்கறதே திமுக தான். மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், சாதியை வளர்ப்பதே திமுக தான். ஏதாவது ஒரு அமைச்சர் மேல சாதியை வந்து நீ வளர்க்குற அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு திமுக நீக்கியிருக்க. KKSSRன்னு ஒருத்தர் இருக்காரு, KN நேருன்னு ஒருத்தர் இருக்காரு. ரெட்டியார் மாநாடு நடத்துறாங்க. ரெட்டியார் மாநாடு தமிழ்நாட்டில் நடத்தப்படுது. ஆனாலும் நீங்கள் நம்பணும், இவர்கள் சாதிக்கு எதிரானவர்கள்.
எப்படி இங்க ஐயங்கார் பேக்கரி இருந்தா மூடுவாங்க. தமிழ்நாட்டில் ஐயர் பேக்கரி, ஐயங்கார் பேக்கரி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை மூடுவாங்க. அது வந்து இருக்கக்கூடாது, அது சாதியின் அடிப்படையில் வர்றது. ஆனால் நாயுடு ஹால் இருந்தால் மூட மாட்டாங்க. நாயுடு ஹாலை இவங்க ஏற்றுப்பாங்க. ரெட்டியார் மெஸ் இருந்தால் ஏற்றுப்பாங்க. ஏன்? இதெல்லாம் இவர்களுக்கானது. இந்த நாயுடு, ரெட்டியார் இதெல்லாம் வந்து இவர்களுக்கானது. அதை வந்து இவங்க மூட மாட்டாங்க, அதை எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் பார்ப்பன எதிர்ப்பு மட்டும் பேசுவாங்க. ஏன்? பார்ப்பனம் தான் வர்ணாசிரமம் கொண்டு வந்தான் சொல்லணும்னா இவர்கள் பார்ப்பனர்களுக்கு நன்றியோடு இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் வர்ணாசிரமம் கொண்டு வந்ததுனால தான் அதை காரணம் காட்டி எந்த தமிழ் சமூகத்தையும் ஒன்று கூட விடாம, எந்த தமிழ் சமூகம் மீண்டெழ விடாம இவர்கள் இன்னைக்கு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அனைவரையும் சாதியா பிரிச்சிடணும். பல்லன் ஒரு பக்கம், பறையன் ஒரு பக்கம், கவுண்டர் ஒரு பக்கம், வன்னியர் ஒரு பக்கம், எல்லாருமே தேவர் ஒரு பக்கம், தேவேந்திரர் ஒரு பக்கம் சொல்லிட்டு அனைவரையும் சாதியா பிரிச்சுட்டு இவர்கள் வந்து மேலே உட்காந்துப்பாங்க. இதாங்க கொடுமையே. இங்க தமிழ் சாதிகள் எல்லாம் சாதியா பிரிஞ்சிரும், தெலுங்கர்கள்லாம் ஒன்றாகி தமிழன் தலையில மிளகா அரைப்பான். அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி அல்ல கைகள் தான். தமிழினம் மீண்டு வராததுக்கு காரணம் தான் மட்டும் நல்லா இருந்த அந்த வெள்ளைக்காரன் ஆட்சி செய்யும் போது, ஐயா நான் காட்டி கொடுக்குறேன், இவர் எங்க இருக்காரு நான் காட்டி கொடுக்குறேன், அவர் எங்க இருக்காருன்னு காட்டி கொடுக்குறேன், என்னை மட்டும் உங்க கூடவே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு இனத்தை, சொந்த இனத்தை, சொந்த தாய்நாட்டு மக்களை காட்டி கொடுத்துட்டு பண வசதியோட வாழ்ந்தானுங்கல்ல, அதற்கு இணையானவன் தான் இந்த ஆ.ராசா. அவன் இந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கான். மக்கள் மீண்டெழுவதையோ மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைவதையோ அவர்கள் விரும்ப மாட்டார்கள். திமுக சாதி கட்சி என்பதை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். ஆனால் மக்கள் மட்டும் தெளிவாருங்க, சாதியை இந்த திமுக ஒருபோதும் ஒழிக்காது, வளர்க்கும், வளர்க்கும், வளர்க்கும். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.